அனைவருக்கும் வணக்கம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை, வாழ்க வளமுடன். NextGen TV நேயர்கள் அனைவருமே ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு மாதமும் நமக்கு நல்ல சப்போர்ட்டு ஆதரவு கொடுத்துட்டே இருக்கீங்க. அதுவும் வெளிநாட்டு அன்பர்கள்லாம் நிறைய பேர் நமக்கு கால்ஸ் வந்துகிட்டே இருக்குது. ஆஸ்திரேலியா, USA, UK எல்லா இடத்துலேருந்து எனக்கு கிளைண்ட் வருதுன்னா உங்கள் சேனல் மூலியமாக தான். அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இப்போ நம்ம இந்த பதிவுக்கு என்ன போகிறோன்னா, நவம்பர் மாதத்துடைய பலாபலன்கள், ஆங்கில மாதமான நவம்பர் 2025 என்ன மாதிரி பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ தமிழ் மாதத்துக்கு அப்படின்னு ஒரு பலாபலன் உண்டுங்க. அது வந்து 2 மாத ஆங்கில மாதத்துடைய தொடர்புகள் வரும். அதே போல் தான் நவம்பர் மாதத்தில் தமிழ் மாதத்துடைய 2 மாதத்துடைய தொடர்புகள் வரும். இப்போ ஐப்பசி 15ஆம் தேதி நவம்பர் 1 பிறக்குதுங்க. அதே போல் நவம்பர் 17ஆம் தேதி கார்த்திகை 1ஆம் தேதி பிறக்குது. இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இந்த ஐப்பசி மாதத்தில் நமக்கு நிறைய விஷயங்கள்லாம் நம்ம போன பதிவில் வந்து சொன்னோம். இப்போ இந்த பதிவில் வந்து நம்ம சொல்ல போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி 18ஆம் தேதி, அதாவது 4/11/2025 செவ்வாய் சந்திரன் ஜெயந்தி விழா அப்படின்னு வருதுங்க. இதில் வந்து என்னன்னா, நமக்கு செவ்வாய் தோஷம் இருந்தாலும் சந்திர பகவான் நீசமாகவோ, இப்போ நீசம்னா எங்கெங்கன்னா விருச்சிகத்தில் இது மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள், சந்திரன் பாவகிரகத்தோட சேர்ந்திருந்தாலும் செவ்வாய் பாவகிரகத்தோட சேர்ந்திருந்தாலும், ஏதாருங்க ராகு கேது சனி பகவான் இந்த மாதிரி கிரகச் சேர்க்கையில் இருக்கும் பொழுது நம்ம இந்த வழிபாடு எடுக்கணும் இன்னைக்கு. அதாவது அர்ச்சனை செய்கிறது, சந்திர பகவானுக்கு வெள்ளை பூக்கள் அப்படிங்கும்போது மலர்கள் என்னென்ன வைக்கலாம் அப்படின்னா மல்லிகைப்பூ, முல்லை, ஜாதி மல்லி, அதே மாதிரி செந்தாமரை, இந்த மாதிரி மலர்களை வச்சு நம்ம வழிபாடு எடுக்கணும். அதிலே வெண் தாமரை வைத்தா இன்னொரு சிறப்புங்க. அம்பாளுக்கு வந்து வழிபாடு எடுக்கணும். பார்வதி தேவி சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாள் அன்னைக்கு நம்ம வழிபாடு எடுக்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். 2 நெய் தீபம், 2 அப்படிங்கிறது சந்திரனுடைய ஆதிக்கம். நம்ம அந்த பௌர்ணமி வழிபாடெல்லாம் சொல்லுவோம். அதுபோல தான் இந்த செவ்வாய் சந்திர ஜெயந்தியை நம்ம கொண்டாடணும். அது பெண்கள் ரொம்ப அவசியம் கொண்டாடணும். இதில் நிறைய சூட்சுமங்கள் இருக்குது. நீங்கள் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் டிஸ்பிளேல என்னோடய ஃபோன் நம்பர் வருது, கேளுங்க. அதே போல் இந்த மாதம் அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்னு வருதுங்க. அதாவது வாக்கிய பஞ்சாங்கப்படி சொல்லியிருந்தோம் போன மாதம். இந்த மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 7:47க்கு வந்துட்டு அதிசார குரு பகவான் எங்க இருந்துங்க, மிதுனத்துல புதனுடைய இடத்துல இருந்து அதாவது கடகராசிக்கு செல்றார். அப்படி திருக்கணிதப்படி செல்லக்கூடிய இந்த அமைப்பும் இந்த கிரகத்துடைய அதாவது அதிசாரமாக வரக்கூடிய அமைப்பும் அதே போல கோச்சார கிரகங்களுடைய அமைப்பை வைத்து தான் இந்த மாதத்துடைய பலாபலனை நம்ம துல்லியமாக சொல்ல போகிறோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன பலன்கள் அதோட பரிகாரமும் சேர்த்து நம்ம கொடுக்க போகிறோம். மீனராசி நேயர்களே, எதையும் சாதிக்கணும் சாதிக்கணும் சாதிக்கணும்னு இருந்தாலும் உடல் உபாதைகளும் மன பிரச்சனைகளும் மன குழப்பமும் நிறைய பேத்துக்குங்க. நிறைய இப்போ வாடிக்கையாளர்னா மீனராசி தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறதா. இருந்தாலும் வக்ரம் பெற்ற சனி தொழிலில் நிறைய மாற்றங்கள் இருந்துச்சுங்க மேடம். 5ஆம் இடத்துக்கு குரு போகிறார். ஃபஸ்ட்டு ஹாப்பியாக இருங்க, மனசை தைரியத்தை வந்து விடாதீங்க. நல்ல மகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்கும். குழந்தைகள்னால நல்ல பேர் ஒரு புகழ் அடையக்கூடிய அமைப்பு. குழந்தைங்களுக்கு வேலை இல்லாதவங்களுக்குலாம் வேலை நடக்கும். அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம். சனி பகவான் ராகு தாங்க நவத்தி கொடுப்பார். திருமணமாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், அவங்க தான் பாவகிரகம்னு சொல்லிட்டு இருக்கோம், அவங்க தான் உங்க காப்பாற்றுவாங்க. உங்கள் அதிபதி பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 4 பாதமும், ரேவதி 4 பாதமும் எங்கே இருக்குதுங்க? மீனத்தில் இருக்குது. அப்போ இந்த நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் ஹாப்பியான மாதம் நவம்பர் மாதம். என்னதான் தீபாவளிக்கு செலவாயிடுச்சு, அங்கே நான் வாங்கிட்டேன், இங்கே கடை வாங்கிட்டேன், தொடர்ந்து கடன் தான் இருக்கட்டும், உடல் உபாதைகள்லேருந்து தப்பிக்கக்கூடிய அமைப்புக்கு உண்டுங்க. 12ஆம் ராகு, நிறைய பேர் ஃபோன் பண்ணி நீங்கள் சொன்ன மாதிரி வெளிநாடு வெளிமாநிலம் வேலை கிடச்சிருச்சுங்க. ஒரு கஷ்டத்தை குடும்பத்தை விட்டு பிரிஞ்சாலும் ஒரு வேலை கிடைக்கும்போது என்ன ஆகுங்க? பணம் நிறைய வரும்போது என்ன ஆகும்? ஒரு மன நிறைவு, மன மகிழ்ச்சி. பரவாயில்ல, எக்ஸ்ட்ரா கூட நம்ம நேரத்தை செலவழித்து அம்மா அப்பா விட்டோ அல்லது மனைவியை விட்டோ பிரிஞ்சால் கூட நமக்கு தொழிலில் வந்து ஒரு விருத்தி கிடைக்கிறதோ, தொழிலில் ஒரு வருமானம் கிடைக்கும் போது அப்போ நம்ம என்ன செய்யணும்? நல்ல ஒரு சந்தோஷத்தை. அப்போ எந்த நம்ம மனப்பக்குவத்தை வச்சுக்கணும்னா, எந்த விஷயத்தில் நமக்கு நல்லது கிடைக்குதோ அதை மட்டுமே நம்ம நினச்சி அடுத்த கட்டத்தை நம்ம யோசிக்கும் போது கண்டிப்பாக மனசு எப்பயுமே ஹாப்பியாக இருக்கும். நம்ம ஒரே கடிவாளம் கட்டின மாதிரி. ஏன்னா இந்த மீனமெல்லாம் எப்படின்னா லக்னமாக இருக்கட்டும், ராகுவாக இருக்கட்டும், சந்திரனாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நமக்கு வந்து எப்பயுமே ஒரு ஆசிலேஸ் மைண்டு, ஒரு குழப்பங்கள் இருக்கிறது, எதிர்பார்ப்பில் வந்து நடக்குமா நடக்காதா, எனக்கு சரியாயிருமா உடம்பு, கண்ணு பிரச்சனை வந்துருச்சு, பல்லு பிரச்சனை வந்துருச்சு, தலைவலி ரொம்ப தாங்க முடியல, சனி பகவான் என்னதான் அதாவது உச்சி முதல் பாதம் வரை ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்துட்டே இருக்காங்க. அப்படிங்கிறவங்களுக்கு இந்த குரு ஆதரவு தரேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் உங்களுக்கு 9ஆம் பார்வையாக பார்க்கக்கூடிய விசேஷங்கள் ஒரு கௌரவம், அந்தஸ்து, உயர்வு, வீடு வண்டி வாகனம் வாங்கிறது, அதே மாதிரி வீடை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, புது இடம் வாங்கி பூஜை போடுறது, குழந்தை பாக்கியம் வரக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் வரும். புதிய தொழில் கூட நீங்கள் தொடங்கலாம், பயப்படவே வேண்டாம். இந்த நவம்பர் மாதத்தில் செய்யக்கூடிய அதிசார குரு உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பல பிரச்சனைகளில் வந்து 5ஆம் இட திரிகோண பாவத்தில் இருக்கிறது உங்களுக்கு உச்சம் பெற்றிருக்க குரு உங்களை காப்பாற்றுவார். அப்போ மீன ராசிக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் என்ன வந்துச்சு எனக்கு, ஏன் இப்படி நான் வந்து செலவு பண்ணேன், ஏன் இத்தனை டாக்டரை போய் பார்த்தேன், ஊர் ஊராக போய் நான் இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு ஏதாவது ஒரு டைஜஸ்ட் ப்ராப்ளமாக இருக்கலாம், அல்லது நான் சொன்ன மாதிரி பல்லு விரச்சயமாக கண்ணு பாதிப்பு எதா இருந்தாலும் சரி. ஏன்னா அந்த சனி பகவான் வந்து ஏதாவது குறைய கொடுக்கும். அந்த ஊனம் அப்படிங்கிற விஷயம் யாருக்குன்னா சனி பகவானுக்கு மட்டும்தான். அதனால்தான் சனி பகவான் 7ஆம் இடத்துல இருந்தால் கூட நம்ம 8ஆம் இடத்துல இருந்தாலும் ஒவ்வொரு இடத்துலையும் அந்த வாழ்க்கை, அந்த திருமண வாழ்க்கையில் இருந்தாலும் சரி ஒரு குறையை கொடுத்துரும். அப்போ இந்த குறை அப்படிங்கிற விஷயம் ஒரு டைம் தான் கொடுப்பார், எல்லா நாளும் நமக்கு எல்லா வருடமும் கொடுக்க மாட்டாங்க. நம்ம தசா புத்தி நல்லா இருக்கணும். நம்மளுடைய கோச்சார கிரகம் வரும்பொழுது நான் ஜனன ஜாதகம் நல்லா இருந்தால் கண்டிப்பாக சக்ஸஸாக கொடுத்துரும். அப்போ நம்ம ஊனமுற்றோருக்கு தானம் தர்மம் கொடுக்கறது, தர்மத்தை செய் தர்மத்தை செய் தானத்தை செய்ன்னு மீனத்துக்கு சொல்லிக்கிட்டே இருக்கோம் வலியுறுத்தி. இப்போ ஒருத்தவங்க வந்து கேட்குறாங்க, எள் சாதம் வந்து நல்லெண்ணெய் கலந்து எள் சாதம் நான் வந்து சனிக்கிழமை வச்சுட்ருக்கேன், வைங்க, இன்னும் 2 வருஷம் வைங்க அப்படின்ட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு சில பாதிப்புகள் தொடர்ந்து வரக்கூடிய அமைப்பு கிரக கோச்சாரம் அமையும் போது வருடக்கணக்கில் பிரச்சனைகளை கொடுக்கும். அப்போ தொழில் சார்ந்தும் சனி பகவான் ஆயுள் காரகர், அப்போ ஆயுள் சார்ந்து நமக்கு வரும். நிறைய பேர்த்துக்கு வந்து நம்ம சொன்னோம், தகப்பன் வழியில் ஏதாவது ஒரு டெத்து, ஒரு மரணம் நடக்கக்கூடிய அமைப்பு வரும், கவனமாக இருங்க அப்படின்னு. குழந்தைங்களுக்கு பிரச்சனை வரும், குழந்தைங்க விட்டு உங்கள் வீட்டை விட்டு பிரிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும் அப்படின்னும். அதெல்லாம் வந்து நமக்கு இப்போ வாடிக்கையாளர்கள் ஃபோன் பண்ணி பேசும் பொழுது நீங்கள் சொன்னீங்க, அது நடந்துச்சு, அந்த வீடியோ கேட்டுட்டு தான் நான் இப்போ ஜாதகமே பார்க்க வந்தேன் அப்படிங்கிறதப்ப மேச முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தமிழ் மாதமும் சரி, அதே போல் ஆங்கில மாதமும் நம்ம சிறப்பாக இந்த சேனலில் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். நிறைய வாடிக்கையாளர்கள் நமக்கு நிறைய ஆதரவு கொடுத்துட்ருக்காங்க. அப்போ மீனராசிக்காரங்க இந்த மாதம் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. உங்களுக்கான வழிபாடு அப்படின்னு ஜென்மத்தில் சனி பகவான் இருந்தும் ஏழரை சனி பகவானுடைய தாக்கம் இருக்கிறனால திருவானைக்காவல், அதாவது பஞ்சபூத தத்துவத்தில் நீர் தத்துவமாக இருக்கக்கூடிய அமைப்பு எங்கே அப்படின்னா சிவனை ரொம்ப அழகாக திருவானைக்காவல், அகிலாண்டேஸ்வரியும் அவ்வளோ அழகாக இருப்பாள். இருந்தாலும் அங்கே குபேரலிங்கம் எப்படிங்க, குபேரலிங்கத்துக்கு நீங்கள் வில்வம் கொடுத்து ஒரு அபிஷேகத்துக்கு ஒரு 3 பொருட்கள் வாங்கி உங்கள் கையால் கொடுத்துட்டு 9 தடவை முடிஞ்சால் உள்பிரகாரத்தை சுற்றி வாங்க, அல்லது 5 தடவை சுற்றி வந்து வழிபாடு இருங்க. அந்த சனி பகவானுடைய தாக்கம் தீரும். மேற்கொண்டு உங்கள் உடல் ஆரோக்கியம், திருமணம் தடையாகவே இருக்குதுங்க, குழந்தை பாக்கியம் இல்லைங்கிறவங்க பக்கத்திலேயே சமயபுரம் ஆத்தா, தமிழ்நாட்டு நாயகிமோ அப்பேற்பட்ட செவ்வாடை அப்படிங்கக்கூடிய மிக சிறப்பான அம்மன் தாயை போய் நீங்கள் வழிபாடு எடுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான வழிபாடாக இருக்கும். இந்த மாதம் சிறப்பாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய சந்தேகங்களை கேளுங்க. வாழ்க வளமுடன்.